வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/02/2025 நம்ம இன்றைக்கான ஆல் போர்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி காருண்யாவோட ரிசல்ட்டில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது போக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம நேற்று கொடுத்தோம்ல, நேற்று ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்லியிருந்தோம், மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 9 நம்பர் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக 9 நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வச்சு நம்ம கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்குது, நிறையவே இருக்குது, சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ஒரு சில நம்பர்கள் A board, B board, C board தனியாக கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 012ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 693, சரிங்களா? அதே மாதிரி 398ங்கிறது ரிசல்ட்டு. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 484, அதாவது 012, 693, 398, 484ங்கிறதான் நமக்கு இன்றைக்கி இருக்குது. இந்த நம்பரை பேசிக்காக வச்சு தான் நம்ம நாளைக்கான வின்னிங் நம்பர் எப்படி வரப்போகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம், என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக நம்ம கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம எப்படி போட்டாலும் ஆல் போர்டு 2 நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்கை கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா எனக்கு பேசிக்காக நான் என்ன எடுக்கிறேனோ எடுத்து நான் என்ன ப்ளே பண்ணுறேனோ அதான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து மாற்றியெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எனக்கை விட உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவே கண்டிப்பாக கொடுப்பேன், சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி இந்த ஒருவேளை பெண்டிங் நம்பர், அதாவது ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரா நம்பரையும் இந்த ட்ரையல் நம்பரையும் சேர்ந்த மாதிரி நமக்கு, அதாவது ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் சேர்ந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. நேற்று நம்ம கொடுத்ததில் எப்படி மேட்ச் ஆச்சு பார்த்தீங்களா? நேற்று நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அதில் வந்து நான் இது கொடுக்கப்பட்ட நம்பராக நமக்கு சொல்லி தான் கொடுத்தேன், கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து 9ஆம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி 2ஆம் நம்பர் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க, சரிங்களா? 3ஆம் நம்பர் ஆகட்டும், 3ஆம் நம்பர் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். இந்த போன வாரம் வந்து 137 நம்பர் கொடுத்தாங்க, அதுலேருந்து ஒரு 3ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ரிசல்ட் நேற்று என்ன 480, அதுலேருந்து ஒரு நம்பர் வச்சு நமக்கு ஃபுல் டிஜிட் அந்த மூணுமே ஒவ்வொன்று உருவி ஒரு நம்பர் வச்சு இன்றைக்கி நமக்கு என்ன 398 கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நம்பர் உருவி வச்சு விட்டு போயிட்டாங்க. அது மாதிரி தான் ஆடினாங்க. அது மாதிரி தான் நானும் சொன்னேன், அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது, மிஸ் பண்ணிடுறீங்க. ஏன்னா நிர்மல் கம்பெனி அப்படி தான் ஆடுவாங்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டச் இருக்கும். அந்த வின்வின் கம்பெனியோட டச் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நிர்மல் கம்பெனியில் ஒரு சில நம்பர்கள் டச் இருக்கும். அந்த மாதிரி டச் வச்சு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை மெயினாக பார்த்துருவாங்க. மெயினாக பெண்டிங் நம்பர் பார்க்கறது முன்னாடி இங்கே ஓல்டு ரிசல்ட்டை பாருங்கள். 521, 790, 470, 4, அதே மாதிரி 254, 484 இதான் நமக்கு இருக்குது. இதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இதுலேருந்து எதாவது டச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 36 நாளாக இருக்குது. 36னா 37 நாளாக ஆயிடுச்சு வைங்களேன் நமக்கு இன்னையோட. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 24, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6. சரிங்களா? நமக்கு இது 26 27 நாள் ஆக போகுது. சரிங்க. அதே மாதிரி 0 போர்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 0 கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக இருந்துச்சு, எனக்கு எடுத்துட்டாங்க. எடுத்தால் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்துருந்துச்சு இன்றைக்கி. அதே மாதிரி நான் இந்த பி போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 30 நாளாக இருக்குது. சரிங்களா? 30 நாளுங்கும் போது ஹையஸ்ட் பெண்டிங்கு கண்டிப்பாக நாளைக்கு அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே நாள் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 9, சி போர்டில் 2. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 12, சி போர்டில் 10. 10ன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட 9 நாள் 4 10 நாள் ஆச்சு வச்சுக்கலாம். அப்போ இதில் வந்து நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி 5ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 7. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14, பி போர்டில் 10, சி போர்டில் 4. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் 2. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 6, சி போர்டில் 6. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் உங்களுக்கு பி போர்டில் 3, சி போர்டில் 3. சரிங்க, இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம இங்கே பேசிக்காக வச்சு கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். அது போக நான் கொடுக்குற ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஒரு சில நம்பர் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 80% இப்படி நேற்று எப்படி 3ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வரும். நேற்று வீடியோ பக்கத்தில் பாருங்கள், 3ஆம் நம்பர் தான் ஏ போர்டு வரும்னு நம்ம கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. நீங்கள் நல்லா திரும்ப திரும்ப நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன கொடுத்தோம்னா 14ஆம் தேதி கொடுக்கப்போ நம்ம ஏ போர்டில் தான் நமக்கு 3ஆம் நம்பர் வரணும். அதுலேயும் குறிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அது மாதிரி தான் மறுபடியும் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆட்களில் வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு இந்த பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பர் இருக்குது 0க்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 8ஆம் நம்பர் இருக்குது 3 நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு 9 நம்பர் இருக்குது 4 நம்பர், ஏன்னா ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 7 நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங் இருக்குது, கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் 9க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம். அது வரதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது 9 நம்பருக்கு 7 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 3க்கு 7, 9க்கு 7, 8க்கு 7ன்னு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 531, 397, 975, 597, 793, 370 97, 579, 975, 759, 953, 753. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கொஞ்சம் பேசிக்காக வச்சு தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம இங்கே ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரெண்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் வந்துச்சா, அதே நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் வந்து. இப்போ வந்து இந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா, இருந்தால் யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. புரியுதுங்களா? அதனால தான் நம்ம அஞ்சாம் நம்பரை முதல்ல நம்ம கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்க, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து 2 4 3 5 அந்த மாதிரி மெத்தட் வருது அப்படின்னா எடுங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இங்கே மூணாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 8 8 9 3ன்னு மேட்ச் ஆகலாம் பி போர்டில் மறுபடியும். இல்லை அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் அப்படி தான் காமிச்சிது எனக்கு. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி ஒரு பேட்டர்ன் கூட இருந்துச்சு என்கிட்ட. சரிங்களா? இங்கே இருக்குது பாருங்களேன், இந்த இருக்குது பாருங்கள், 8 3 9 இருக்குது. அதே மெத்தடை பயன்படுத்தி இங்கே ஒரு மூணாம் நம்பரை கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். சும்மா ஒரு பேசிக்காக நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்கா, நீங்கள் எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்களா, பி போர்டில் மூணாம் நம்பர் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ஏன்னா பி போர்டு பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது. பட் அதனால தான் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி எதாவது ஆல் போர்டில் நீங்கள் வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப தான் காமிக்குது. 8 9 3ன்னு வரணும் அப்படின்னு எனக்கு காமிக்குது. 8 9 3 அப்படிங்கிற இந்த மெத்தட் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சி போர்டில் தூக்கி மூணாம் நம்பர் வச்சா கூட நமக்கு மேட்ச் ஆகிரும். ஏன்னா சி போர்டு வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 32 நாளாக 33 நாளாக இந்த மாதிரி பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அந்த நம்பர் நமக்கு அங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதையும் நம்ம எடுத்து எதிர்பார்த்துட்டு தான் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பாருங்கள், 892. சரிங்களா? அது மாதிரி 893 அப்படிங்கிற மெத்தடும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏபிபிசிஎஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா 53, 39, 97, 75, 59, 95, 35, 37, 73, 75, 95, 59, 79, 37, 75, 35. சரிங்களா? இது நமக்கு பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது இதில் மேட்ச் ஆகுதுங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி தாங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 3 9 8. சரிங்களா? இப்போ இது ரெண்டும் பவர்லேயே வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5, அதே மாதிரி 3க்கு 5, 9க்கு 5, 8க்கு 5. செமையாக இருக்கா? அடுத்தது வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? மூணாம் நம்பருக்கு மூணாம் அஞ்சா, மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆனால் அந்த 31 நாள் கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? அதை கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 3க்கு 9 மேட்ச் ஆகும். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அது போக நமக்கு ட்ரா நம்பர்லேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி வந்து ஆடுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் 8க்கு 9. சரிங்களா? எப்படி வருதான்னு பாருங்கள். ஏன்னா வச்ச நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தானே 3 நாளாக நமக்கு எட்டாம் நம்பர் கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி சரிங்களா? 3 நாள் எட்டாம் நம்பர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 7, 3க்கு 7, 9க்கு 7, 8க்கு 7. சரிங்களா? இது ஆவரேஜாக நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பராக தெரியுது. பார்க்கலாம். இது மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருங்க? சி போர்டில் யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருதா அப்படின்னு மெயினாக பாருங்கள். இல்லை அது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பி போர்டில் கூட மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுதுங்க மூணாம் நம்பர்னு எடுங்க. எனக்கு ஏ போர்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நம்ம தான் அங்கே பார்த்தோம்ல, அஞ்சாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு இப்படி தான் ரொம்ப பேசிக்காக இப்படி மேட்ச் ஆகலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? இந்த மூணாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், இல்லைன்னா ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். சரிங்களா? அதே ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ஆவரேஜாக இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்க தவிர வேறு எங்கேயும் மாற்றி கொடுக்கல. நம்பர் இதுக்குள்ளே வந்து விழுந்துரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒரு 80% போனால் ஒரு 20% தான் போகுமே தவிர 80% உங்களுக்கு இதே மாதிரியான நம்பர்கள் தான் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். Karunya தான் நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் தானே எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.